والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அன்பார்ந்த அல்லாஹின் அடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறீங்க. இப்போ எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் அமல்களில் தான் ஈடுபடுறீங்க. இருந்தாலும் சில அமல்களுடைய நன்மைகளை தெரிந்து அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய பேரொழியாக அது இருக்கும். அந்த வகையில் என்னென்னா, இப்போ எல்லாருமே இஃதிகாஃப் இருக்கும்போது வெளியே போகிறீங்க, பாத்ரூம் போகிறீங்க, உது செய்கிறீங்க. எப்பெல்லாம் உது செய்து விட்டு வர்றீங்களோ ரெண்டு ரக்காத் தொழுதுருங்க, தஹியத்துல் உது. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை உது செஞ்சுட்டு வர்றீங்களோ வந்ததுமே தஹியத்துல் உது. அது தஹியத்துல் மஸ்ஜிதாகவும் ஆகி போயிடும், அதுக்குள்ளே ரெண்டும் வந்துடும். இந்த தஹியத்துல் உது உதுவுடைய காணிக்கை நம்ம லேசாக சாதாரணமாக சொல்லிடுறோம். ஆனால் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, சஹி முஸ்லீமில் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் அழகிய முறையிலே உது செய்துவிட்டு பிறகு இரண்டு ரக்காத் தொழுவாரோ, அந்த இரண்டு ரக்காத்தில் தன்னுடைய உள்ளத்தாலும் உடலாலும் முழுமையாக அல்லாவின் பக்கம் கவனம் செலுத்தி தொழுவாரோ, அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி விடுகிறான்னு சொன்னான். இப்போ ஒரு ரெண்டு ரக்காத்து நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் செல்வதற்கு காரணமாக ஆயிடுது. அப்போ இந்த அமல்களை வந்து நம்ம எல்லா காலத்திலையும் செய்யணும். இப்போ இஃதிகாஃபில் ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது. அதனால தஹியத்துல் உதுவை எல்லாரும் செய்யும். செஞ்சுட்டு வர்றீங்களா? இது வரைக்கும் எத்தனை பேர் செஞ்சுருப்பீங்க? ஆ, ஒரு ஒருத்தர் தான் சொல்கிறார். அப்போ உதவு செஞ்சுட்டு வந்தால் தொழுதுருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்தில் வந்து பெருமானார் சொர்க்க நரக காட்சியை வந்து மேராஜில் பார்த்ததும் இருக்குது. இதெல்லாமே அவங்க கனவுல அடிக்கடி சொர்க்க நரகத்தை பார்ப்பாங்க. பெருமானார் நபிமார்களுடைய கனவு வகி தான். அதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை வந்து சொர்க்கத்துக்கு போகிறாங்க. சொர்க்கத்தில் அவங்க வந்து சில சஹாபாக்களுடைய மாளிகையெல்லாம் பார்க்குறாங்க. இது யார் மாளிகை, பிரம்மாண்டமாக இருக்குது, இது வந்து ஹஜ்ரத் உமருடைய மாளிகைன்னு சொன்னாங்க. இப்போது அவ்வாறு பெருமானார் எல்லாருடைய மாளிகையும் பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தருடைய காலோ செருப்பு ஓச சத்தம் கேட்குது. இப்போ இது யாருடைய சத்தம்னு கேட்டப்போ பிலால் ரலியல்லாஹு அவங்களுடைய சத்தம்னு சொன்னாங்க. இது கனவுல கண்ட காட்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலையில் பிலாலை கூப்பிட்டு சொன்னாங்க. யார் யாருடைய மாளிகையெல்லாம் பார்த்தாங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க. அது ஒரு நீண்ட ஹதீஸ். பிலாலில் தான் அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க, உங்களுடைய காலடி ஓசையை சொர்க்கத்தில் கேட்டேன், என்ன அமல் செய்கிறீங்கன்னு கேட்டாங்க. என்ன அமல் செய்கிறீங்கன்னு சொல்லி அவர் சொன்னார், எப்போ நான் பாங்கு சொன்னாலும் ரெண்டரை காத்து தொழுதுருவேன். எப்போ பாங்கு சொன்னாலும். இது என்ன முன் சுன்னத்தாகவும் இருக்கலாம். அவர் சொன்னது பாங்குக்கு பிறகு என்ன இருக்குது, முன் சுன்னத்து இருக்குதா இல்லையா? ஒவ்வொரு பாங்கு இகாமத்துக்கு மத்தியிலையும் ரெண்டரை காத்து இருக்க தான் செய்யும். ஒவ்வொரு பாங்கு அதனால தான் பாருங்க, மக்கா மதினால மகரிப்ல கூட தொழுவாங்க. பார்த்துறீங்களா? மகரிப் வாங்க சொல்லிட்டா எத்தனை ரக்கா தொழுவாங்க? அதுவும் ஹதீஸில் இருக்குது. நம்ம பகுதியில் வாங்க சொன்னதும் எக்காம சொல்லிடுறோம். மகரிப்ல முறைப்படி பார்த்தா ஒரு ரெண்டு ரக்கா தொழுகிற அளவுக்கு இடைவெளி தரணும். அது ஹதீஸில் இருக்குது. அது ஷாஃபி ஹனஃபின்னு பிரிக்க தேவையில்லை, ஹதீஸில் இருக்குது. மகரிப்ல பெருமானார் தொலை சொன்னாங்க, தொழுவுங்க. அப்போ பாங்கு சொன்னால் ரெண்டு ரக்கா தொழுதுருவேன் அவர் சொன்ன ஒரு அமல். ரெண்டாவது அமல் என்ன? எப்பெல்லாம் உதவு முறியுதோ உதவு செஞ்சால் ரெண்டு ரக்கா தொழுதுருவேன்னு பெருமானார் சொன்னாங்க. இதுதான் உம்மை சொர்க்கத்தில் உலகத்தில் நடக்கிற காலடி ஓசை சொர்க்கத்தில் கேட்க வச்சிருக்குது, இந்த அமலை விட்டுறாதுன்னு சொன்னாங்க. இந்த அமலை வந்து விட்டுறாதீங்க. அப்போ தஹியத்துல் உதுவை ஏந்தி இருக்கிற கடைசி வரைக்கும் எல்லாரும் என்ன செய்யுங்க, தவறாமல் தொழுதுறங்க. எப்போ உதவு செஞ்சுட்டு வந்தாலும் இந்த சிறப்பு, இந்த ரெண்டு ஹதீஸ் ஞாபகத்துக்கு வரணும். பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் உறுதியாகுது. பிலாலுடைய ஓசை பெருமானார் கேட்டது, உங்க சத்தமும் சொர்க்கத்தில் கேட்கணும்னா தஹியத்துல் உது தொழுங்க. நீங்கள் குர்ஆன் ஓதுறது அங்கே கேட்கும், நீங்கள் தஹியத்துல் உது தொழுதீங்கன்னு சொன்னான். நல்லா அல்லாஹ் வாய்ப்பை கொடுத்துருக்கானே, அதை என்ன செய்யாதீங்க, தவற விட்டுறாதீங்க. அடுத்தது என்ன? இஷ்ராக்குடைய தொழுகை. இப்போ ஃபஜ்ர் முடிச்சதும் எல்லாரும் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்துறோம். யாருக்குமே இஷ்ராக் அப்படிங்கிறது பெரிய இதாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன செய்யுங்க, பள்ளியில தான் இருக்கிறீங்க, தூங்குங்க. ஒரு பிஷா போகிறதுக்காண்டி எஞ்சிப்போமா இல்லையா? ஒரு ஆறே முக்காலுக்கோ ஏழுக்கோ எஞ்சிங்கன்னா இஷ்ராக் நேரம்தான். பள்ளியில் ஃபஜ்ர் தொழுதுட்டு பள்ளியிலேயே இருந்து யார் இஷ்ராக்கு ரெண்டு ரக்காத்து தொழுகிறாரோ முழுமையான ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நன்மை, முழுமையான ஹஜ்ஜு உம்ராவுடைய நன்மை கிடைச்சிருது. அதனால இஷ்ராக், இஷ்ராக்கும் லொஹாவும் ஒன்று. ஆரம்ப வக்தில் தொழுதா இஷ்ராக், கொஞ்சம் தள்ளி தொழுதா லொஹா. ரெண்டையுமே நம்ம தொழுதுக்க வேண்டியதான். லொஹா எவ்வளோ பெரிய சிறப்புக்குரிய தொழுகை. லொஹா வந்து நீங்கள் எல்லாருமே ஒரு ஒம்போதரை மணிக்கு எஞ்சிக்கிறீங்கன்னு சொன்னால் ஒம்போதரைல இருந்து சுமார் ஒரு பன்னிரெண்டு மணி வரைக்கும் லொஹா தொழலாம். பன்னெண்டு மணி வரைக்கும் லொஹா தொழலாம். இந்த ஜவாலுக்கு கொஞ்சம் முன்னால் வரைக்கும் லொஹா தொழுதுக்கலாம். ஜவால் டைம் எத்தனைங்கிறத பார்த்துக்கணும். பன்னெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலா சரி, அந்த டயத்துக்குள்ளே தான் இருக்கும். குறைஞ்சது ரெண்டு ரக்காத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்முடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றுக்கும் தர்மம் இருக்குது. சதக்கத்துல் ஜசத், உடம்புக்கான தர்மம், உடம்புக்கான தர்மம் இருக்குது. உடலுக்கு தர்மம்னா உடம்புடைய எல்லா எலும்புகளும் இயங்குது, காலையில் எஞ்சிக்கிறோம், எல்லா உறுப்புகளும் சலாமத்தாக இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் தர்மம் கொடுக்கணும். உடம்புல முந்நூற்றி அறுபது மூட்டுகள் இருக்குது, எல்லாத்துக்கும் தர்மம் கொடுக்கணும். இப்போ சஹாபாக்கள் யாரை சொல்லலாம், முந்நூற்றி அறுபது மூட்டுகளுக்கு தர்மம் கொடுக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட எது காசு? அப்போ சொன்னாங்க, தர்மங்கிறது காசை கொண்டு மட்டும் இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சுபஹானல்லாவும் சதக்கா தான், அல்ஹம்துலில்லாவும் சதக்கா தான், அல்லாஹு அக்பரும் சதக்கா தான், லா இலாஹ இல்லல்லாவும் சதக்கா தான், நன்மை ஏவுறதும் சதக்கா தான், தீமையை தடுக்கிறதும் சதக்கா தான், ஒரு நல்ல சொல் பேசுறதும் சதக்கா தான்.
எல்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க, இதை எதையுமே செய்யலைன்னா யுஜ்ஸிஉ மின் மின் ஸாலிக குல்லிஹி ரக்அத்தானி மின துஹா, எதையுமே செய்யலப்பா ரெண்டு ரக்காத்து துஹா தொழுதுட்டான்ட்டான். ரெண்டு ரக்காத்து துஹா தொழுதுட்டா அன்றைய உடல் ஆரோக்கியமா எஞ்சதற்கான தர்மம் கொடுத்து விட்டீர், தர்மம் கொடுத்துட்டீங்க. துஹா ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்துக்கு ஒவ்வொரு நன்மை இருக்கு. ரெண்டு ரக்காத்துக்கு ஒரு நன்மை. நாலு ரக்காத்து தொழுதா அல்லாஹ் சொல்றான், யார் துஹா நாலு ரக்காத்து தொழுகிறாங்களோ, இப்னு ஆதம் இருக்க அலி அர்பா ரக்கா, காலையில எனக்கு நாலு ரக்கா தொழுதுரு, அக்ஃபிக ஆஹிரஹு, அன்றைக்கு மாலை வரைக்கும் உனக்கு நான் பொறுப்பு. மாலை வரைக்கும் எவ்வளோ பெரிய சிறப்பு. அல்லாஹ் நமக்கு பொறுப்பாளி ஆகிறத விட என்னங்க இருக்குது. அதனால நீங்கள் ஒன்பதரை மணிக்கு ஒது செஞ்சுட்டு வந்ததும் துஹா நாலு ரக்கா தொழுதுருங்க. துஹா எத்தனை ரக்காத்து? ரெண்டும் தொழலாம், நாலும் தொழலாம், எட்டும் தொழலாம், பனிரெண்டும் தொழலாம். புரியுங்களா? துஹா தொழுதுங்க. துஹா பெரிய பரக்கத். வாழ்க்கையில அபிவிருத்தியை நாடுபவர்கள் துஹாவை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். யாருக்கு பரக்கத்து வேணும்னு ஆசைப்படுறீங்களோ எதை விட்டுறாதீங்க, துஹாவை விட்டுறாதீங்க, துஹா தொழுவுங்க. புரியுங்களா? அடுத்து நான் ஏற்கனவே போன வருஷமே சொல்லியிருப்பேன், ஜவாலுடைய தொழுகை, துஹ லுஹருடைய முன் சுன்னத்து தனி, ஜவால் ஆனதும் தொழுதுருங்க நாலு ரக்கா, அது சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகிற நேரம். மகரிபுக்கு பிறகு ஆறு ரக்கா தொழுவுங்க. மகரிபுக்கு பிறகு எத்தனை ரக்காத்து? ஆறு ரக்காத்து. அதுக்கு அவ்வாபிங்கிற பேர் நம்ம பழக்கத்தில் வந்திருக்குது. ஹதீஸில் அதுக்கு அவ்வாபிங்கிற பேர் இல்லை, அது ஒரு சர்ச்சையும் இல்லை. அவ்வாபிங்கிறது லுஹா தொழுகைக்கு தான் பேர் ஹதீஸில். அவ்வாபிங்கிறது எதுக்குரிய பேர்? அவ்வாபின்னு சொன்னால் மீள்பவர்கள்னு அர்த்தம், அல்லாவை நோக்கி மீளக்கூடியவர்கள்னு அர்த்தம். இப்போ நீங்கள் பேர் என்னன்னாலும் வச்சுக்கோங்க, அது நஃபில், ஆறு ரக்காத்து நஃபில். மகரிப் தொழுதுட்டு ஆறு ரக்கா தொழுதீங்கன்னா திருமிதில் வருது, மகரிப் தொழுதுட்டு யார்கிட்டையும் பேசாமல் ஆறு ரக்கா தொழுதா பன்னிரெண்டு வருடம் வணக்கம் செய்த நன்மை, பன்னெண்டு வருஷம் வணக்கம் செஞ்ச நன்மை. அபு அய்யூபுல் அன்சாரியுடைய ஹதீஸில் வருது, யார் மகரிபுக்கு பிறகு ஆறு ரக்கா தொழுவாரோ அவருடைய பாவங்கள் கடல் நுரை அளவிற்கு இருந்தாலும் மன்னிக்கப்படும். இப்போ நீங்கள் ஏத்திக்காக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் எவ்வளோ பெரிய வாய்ப்பு. ஒரு ஆறு ரக்காத்து தொழுகிறதுல என்ன கஷ்டம் இருக்குது? சின்ன சின்ன சூறா ஓதி தொழுதா மிஞ்சி போனால் பத்து நிமிஷத்துக்குள்ளே ஆறு ரக்கா தொழுதரலாம். அதனால் இந்த தொழுகைகளை எல்லாம் தயவு செய்து தவறாமல் கடைபிடிச்சிங்கன்னு சொன்னால் நம்முடைய ஏத்திகாஃப் வந்து ஒரு மக்பூலான ஒப்புக்கொள்ளப்பட்ட ஏத்திகாஃப் ஆகிறதுக்கு என்ன இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அல்லாஹ் கபூல் செய்வானா. இந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் போதும். மீதி விஷயங்கள் நாளைக்கு சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா?